ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் எழுச்சி TNPSC. இன்னைக்கு ஒன் ரிவிஷன் டென்த் I N M இருக்க முக்கிய வருடங்கள் பார்க்குறோம். பூலித்தேவர் எப்போ இறந்தாருன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு கேப்டன் கேம்பல் கைப்பற்றிய பிறகு பூலித்தேவர் இறந்திருப்பார் நாடிழந்த நிலையில். கட்டபொம்மன் பாருங்கள், மேஜர் பேனர்மேன் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் அக்டோபர் பதினேழு அப்போ திருந திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கக்கூடிய கயத்தாறில் புளிய மரத்தில் கட்டபொம்மனை தூக்கிட்டு இருப்பாங்க. கட்டபொம்மனுடைய அமைச்சரான சிவசுப்பிரமணியனார் வந்து கள்ளர்பட்டி முதல்ல கைது செய்யப்பட்டிருப்பார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது செப்டம்பர் பதிமூணில் நாகலாபுரத்தில் தூக்கிட்டு இருப்பாங்க. மருது சகோதரர்கள் பெரிய மருது சின்ன மருது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலு அங்கே அப்போ வந்து ராமநாதபுரம் திருப்பத்தூர் கோட்டையில் வந்து அவங்கள தூக்கிட்டு இருப்பாங்க. ஊமத்துரை செவத்தையா, கட்டபொம்மனுடைய தம்பிகள் ஊமத்துரை செவத்தையா வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று நவம்பர் பதினாறில் பாஞ்சாலங்குறிச்சியில் வச்சு தலையை துண்டிக்கப்பட்டிருக்கும். கர்நாடக உடன்படிக்கை அப்படிங்கிறது எப்போ போட்டிருப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று ஜூலை முப்பத்தி ஒன்றில். திருச்சி பேரறிக்கை அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று ஜூன் மாதம் கொண்டு வந்தது தான். அதன் விளைவாக வந்தது அந்த கர்நாடக உடன்படிக்கை. வேலூர் புரட்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.